நிமிடத்திற்கு நிமிடம் வேடமிடும் மனிதன் வாழும் இவ்வுலகில் நம்மை மறவாத மகிமையின் தேவன் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று நமது nalumavadi புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் நடத்த கிருபை செய்தார். கொட்டி தீர்த்த மழையிலும் தேவனின் சுகமளிக்கும் அற்புதத்தை பெறுவதற்கு திரளான மக்கள் வருகை தந்திருந்தனர். வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெற்று வரும் இந்த இலவச மருத்துவ முகாமானது இந்த வாரமும் மருத்துவர்கள், செவிலியர்கள், தெய்வ ஊழியர்கள் இணைந்து பாடல் பாடி கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து ஜெபித்து தொடங்கினர். வருகை தந்த மக்கள் அனைவரும் மருத்துவ உதவிகள் மட்டுமல்லாதது ஜெப உதவிகளையும் பெற்று மகிழ்ச்சியுடன் சென்றனர். உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்ற தேவனின் வாக்கை விசுவாசித்து நன்மை பெற்ற மக்கள் கூறும் சாட்சிகளை நீங்களே கேளுங்கள்.
எனக்கு வந்து எங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நல்லா டாக்டரெல்லாம் நல்லா கவனித்தாங்க, நல்லா பார்த்தாங்க, தேவையான மாத்திரைகள்லாம் கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா சுகமாக இருக்கேன்.
இங்கே நல்ல பிரயோஜனமாக இருக்குது. இந்த இது இந்த மருத்துவத்தினால எங்களுக்கு சுகம் கிடச்சிச்சி.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.